எம் யாஸ்மின் அப்படிங்கிறவங்க திருச்சியில இருந்து கேட்குறாங்க, பாங்கு சொல்லும் போது பாங்கிற்கு பதில் சொல்லணும் என்பது நபி வழி. அப்படி இருக்கும் பட்சத்தில் மக்ரிபு தொழுகைக்கு ஏகத்துவம் பேசக்கூடிய மர்க்கசுகள் எல்லாவற்றிலும் மக்ரிபு பாங்கு சொன்ன 6 நிமிடம் அல்லது 7 நிமிஷத்துல தொழுகையை ஆரம்பிக்கிறோம். ஆனா பக்கத்துல சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல்கள் இருக்கும் பட்சத்தில் அவங்க கரெக்டா அந்த நேரத்துல பாங்கு சொல்ல ஆரம்பிப்பாங்க, இல்ல பாங்கு சொல்லி கொண்டு இருப்பாங்க. சரியா அந்த நேரத்துல இங்க தொழுக ஆரம்பிப்போம். அப்ப அந்த பாங்கு சவுண்டு நமக்கு தெளிவா கேட்கறது தெரிஞ்சும் நம்ம தொழுகையை ஆரம்பிப்போம். அது எப்படி சரியா? அப்புறம் ரெண்டாவது என்னன்னா, பொதுக்கூட்டங்கள் அல்லது மார்க்க நிகழ்ச்சிகள் நடத்தும் போது ஒவ்வொரு தெருவுல ஏரியாக்களில் நடத்துறோம். அப்ப அந்த ஏரியாவில் இருக்கிற பள்ளிகள் பாங்கு சொல்லும் போது அந்த பாங்கு சொல்லும் போதே பேச்சாளர் பேசிக்கொண்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்ப இது சரியா என்னன்றதை கொஞ்சம் விளக்கவும் சொல்லி கேட்கிறாங்க. இப்ப பள்ளி பக்கத்துல இன்னொரு பள்ளி இருக்குது, மகரிபுக்கு பாங்கு சொன்ன உடனே நம்ம தொழுகை ஆரம்பிக்கும் போது அவங்க பாங்கு சொல்றது வருதுன்னா அது டிஸ்டர்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா பள்ளிகளில் ஒரு 2 நிமிஷம் முன்ன பின்ன வச்சுக்கிறது நல்லது. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் தாமதிச்சு 7 நிமிஷத்துல வைக்கிறது 10 நிமிஷத்துல வைங்க. அப்படி வச்சா, ஏன்னா இங்க தக்பீர் கட்டின உடனே குழாயில சத்தம் வந்து விழுகிற அளவுக்கு இருந்துச்சுன்னா இந்த தொழுகையே டிஸ்டர்ப் ஆகும். அதை தவிர்த்து கொள்வது ஓகே, குற்றம்னு சொல்ல முடியாது. இல்லை எந்த சத்தம் கேட்டாலும் நம்ம தொழுதரலாம்னு சொல்லி ஒருத்தவங்க தொழுகை நினைச்சு முடிவெடுத்தாங்கன்னா தப்பில்லை. ஆனாலும் தேவையில்லாம சஞ்சலம் ஏற்படவோ அல்லது அந்த குழப்பம் ஏற்படுறதையோ தவிர்ப்பதற்காக வேண்டி இன்னொரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ தள்ளி நம்ம ஆரம்பிப்போம்னு முடிவெடுத்தீங்கன்னா குழப்பம் இல்லாமல் போயிடும் ஒன்று. ரெண்டாவது, பாங்கு சொல்லும்போது பதில் சொல்லணுமே. இப்போ நீங்க பாங்கு சொல்றதுக்கு பதில் சொல்ல விடாம தக்பீர் கட்டுறீங்களே, தொலை வைக்கிறீங்களே அப்படிங்கிறதா உங்களுடைய கேள்வி. பாங்கு சொல்வதற்கு பதில் சொல்வது என்பது ஒரு வக்துல எல்லா பாங்குக்கும் நீங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் என்று புரிஞ்சு கொள்ளக்கூடாது. பாங்கு சத்தம் கேட்டாலே பதில் என்று பொருள் அல்ல. ஒரு நேரத்துக்கு ஒருத்தர் அழைக்கிறாரு, அந்த அழைப்புக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க. ஒரு பதில் சொன்னாலே எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொன்ன மாதிரி தான். எல்லா கேட்கிற ஒரு ஏரியாவில் 10 பாங்கு கேட்குது அல்லது ஒரு 5 பாங்கு சத்தம் கேட்குது, 5 பாங்குக்கு நீங்க பதில் சொல்லணும்லாம் கட்டாயம் இல்லை. அப்ப இன்னும் சொல்ல போனா பாங்கு சத்தத்தை கேட்டாலே அப்படின்னா சில பேரை வேற எந்த வேலையும் செய்ய விடாம நீங்க முடக்கியும் போட்ட முடியும். லாஜிக்கலா யோசிச்சு பார்த்தா வெறுமனே பாங்க அவர் பக்கத்துல ஆன் பண்ணி விட்டாச்சுன்னா அவர் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணுமே. இது ஒரு நடைமுறையில இல்லாத ஒரு கிண்டலான கேள்விதான். ஆனாலும் கூட மார்க் அடிப்படையில் யோசிச்சு பார்த்தா இந்த அர்த்தத்துல சொல்லப்படவே இல்லை. பாங்குக்கு பதிலளித்தல் 2. ஒன்னு பாங்கு சொல்வதை அவர் சொல்றது திருப்பி சொல்கிற பதில் ஒண்ணு. இன்னொன்று தொலைவான்னு அவர் கூப்பிட்டாரே நான் வந்துட்டேன்னு பண்ற தொழுகைக்கு போற ஆன்சர் ஒரு ரெண்டாவது பதில். 2 பதில், வார்த்தைக்கு வார்த்தையாக சொல்லப்படுகிற பதில், அவர் அழைத்த அழைப்புக்கு செவிமடுத்து அந்த அழைப்பில் போய் பங்கேற்பது என்பது ரெண்டாவது பதில். ஒரு வக்துக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு நீங்க சொல்லிட்டீங்க, ஒரு பாங்குக்கு சொல்லிட்டீங்கன்னா போதுமானது. ஏன்னா அதுதான் உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையும் கூட. அந்த கட்டளையை நீங்க நிறைவேற்றிட்டதாக அர்த்தமாயிரும் ஒண்ணு.
கூட்டங்கள் நடக்கும் பொழுது பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா பெரும்பாலும் இந்த அர்த்தத்துல தான் செய்வாங்க. எப்படி செய்வாங்க அப்படின்னா, பக்கத்துல ஒரு பள்ளியாசம் இருக்குது, அந்த பள்ளியில் உள்ள சத்தத்துக்கு மட்டும் நம்ம நிப்பாட்டிக்குவோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துல இருந்து கேட்கும், அதை நம்ம கண்டுக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம தான் ஒண்ணுக்கு பதில் சொல்லிட்டோம் தானே, ஒரு பாங்குக்கு நிப்பாட்டிட்டோம் தானே, நம்ம ஒருத்தருக்கு ஆன்சர் பண்ணிட்டோம் தானே, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அந்த அடிப்படையில தான் அந்த சொற்கள் கேட்கிற திசைகளிலிருந்து வருகிற எல்லா ஓசைகளுக்கும் பதிலளிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை, அது தேவையும் இல்லை. ஒரு பள்ளிக்கு சொல்லிட்டா போதுமானதுதான்.